ஒரு சிம்பிளான வெஜிடபிள் குருமா பார்க்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு வெடிச்சதும் வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிடுங்க. வதக்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கோஸ் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா வேக வச்சிருக்க கோஸ் நல்லா வதங்கினதும் நம்ம வேக வச்சிருக்க வெஜிடபிள்ஸ்லாம் போட்டுக்கலாம். ஒரு விசில் வச்ச பச்சை பட்டாணி, கேரட், உருளைக்கிழங்கு, பீன்ஸ் இது எல்லாமே நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். பட்டாணி மட்டும் நைட்டே ஊற வச்சிட்டோம். அது எட்டு மணி நேரம் ஊற வச்சு வேக வச்ச பட்டாணி. இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள். இப்போ மசாலாவோட காய்கறிலாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். காய் ஓரளவுக்கு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இல்லை உங்களுக்கு குருமா எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். தண்ணி அதிகமாக ஊற்றினா குழம்பு மாதிரி ஆகிடும். எப்பயுமே குருமா வந்து கொஞ்சம் தலை தலைன்னு கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க.
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. Vegetable kurma ready.